இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, இன்றைக்கு அருள் தந்தை அவர்கள் நமக்கு சிந்தனையாக தந்திருப்பது டிசம்பர் ஒன்பது அன்று மதிப்புமிக்க மனித இனம் என்பதாகும். மதிப்புமிக்க மனித இனம் என்று நான் சொல்ல வரும்போது மாண்புமிகு என்கிற அந்த பட்டம் இன்றைக்கெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கக்கூடிய ஒரு பட்டம்தான். அப்படி அந்த மாண்புமிகு என்கிற அந்த பட்டம் யாருக்கெல்லாம் பொருந்தும் என்று கேட்டால், அருள் தந்தை அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த அத்துணை ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்துணை மனிதர்களுக்கும் இது பொருந்தும். எனவேதான் மதிப்புமிக்க மனித இனம் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி இயற்கை என்கிற இந்த அந்த இறைநிலை அதனுடைய தன்னுடைய பரிணாமத்திலே வந்த ஒரு உலகம், அந்த உலகத்திலே எத்தனையோ வளங்கள் செழித்து கொழித்து மனிதனுக்காக உதவி புரிய காத்து கொண்டிருக்கிற அந்த உலகத்தில் இயற்கை தன்னுடைய இறுதியாக தன்னுடைய பயணத்தில் இறுதியாக வழங்கி வாரி வழங்கி இருக்கிற ஒரு கொடைதான் மனித இனம். அதை அருள் தந்தை அவர்கள் இப்படி சொல்கிறார்கள். இயற்கை அல்லது இறைநிலையின் நந்தவனத்தில், இந்த உலகம் என்கிற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர்தான் மனித இனம் என்று கூறுகிறார்கள். அப்படி அந்த மனித இனம் தன்னுடைய மாண்புமிகு என்ற பட்டத்தை தக்க வைத்துக் கொள்கிறதா அல்லது தக்க வைத்துக் கொள்கிற அந்த பயணத்திலே நிலை கொள்ளாமல் தடுமாறாமல் இருக்கிறதா என்றால் தடுமாறுகிறது, நிலை கொள்ளாமல் செயல்புரிகின்றது. ஏனென்று கேட்டால் தொடர்ந்து அது கொண்டிருக்கிற புலன்வழி மயக்கம் என்று கூறுகிறார் அருள் தந்தை அவர்கள். ஆறாவது அறிவு என்று மனிதனுக்கு படைக்கப்பட்டிருப்பதே எதற்கு என்று கேட்டால், தொடர்ந்து தன்னுடைய பயணத்தில் மன தூய்மையும் வினை தூய்மையும் பெற்று இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவது ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்பட வேண்டும். ஆனால் அப்படி செயல்படாமல் தன்னுடைய வாழ்க்கை முறையிலே பல்வேறுபட்ட செயல்களை புரிந்து வினை பதிவுகளை மேற்கொண்டு தொடர்ந்து கவலைகள், சோர்வுகள், வாழ்க்கை சிக்கல்களுக்கெல்லாம் உட்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் மனிதன். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற வரையில் அவனுக்கு இயற்கை தந்திருக்கிற அந்த மதிப்பு மிகு என்கிற அந்த பட்டம் அவன் கையை விட்டு நழுவிக்கொண்டே போகும். எனவே அது நிலைத்திருக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய செயல்களில் கவனம் செலுத்தி வாழ்க்கை முறையை சீரமைத்து கொண்டு சிறப்பித்து வாழ வேண்டும் என்பதுதான் அருள் தந்தை அவர்களின் கூற்றாக இருக்கிறது. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் என்று ஒரு பழைய பாடலை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி மனிதன் மதிப்புமிக்கவனாகவே இந்த உலகில் தொடர்ந்து வாழலாம், வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அது சாத்தியமே என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள் என்கிற அந்த செய்தியோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.